வணக்கம் நண்பர்களே. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, அவர் இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு வெட்கக்கேடு எனும் அளவுக்கு அவருடைய வெறுப்பு பிரச்சாரம் வந்து உச்சகட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மத ரீதியிலான இந்து முஸ்லீம் அப்படிங்கிற வேறுபாட்டை வைத்து அரசியல் பண்ணுகிற அந்த நிலையிலிருந்து இன்னும் ஒருபடி மேலே போய் இன வெறுப்பு பேச்சை வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தேர்தலில் 2024 இந்திய மக்களவைத் தேர்தலில் அவர் பிரச்சாரத்துக்காக எடுத்துக்கொண்டிருக்கிற உத்தி இருக்க, அது வந்து இதுவரை எந்த தேர்தலிலும் எந்த பிரதமரிடத்திலும் எந்த அரசியல் தலைவரிடத்திலும் பார்க்காத ஒரு கேவலமான ஒரு பிரச்சாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் ஆரம்பத்தில், அதாவது முதல் கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட 8 முறை வந்திருக்கிறார். ஒரு வேண்டாத விருந்தாளியாக தான் அவரை நம்ம இப்போ பார்த்தோம். மோடியே திரும்ப போ அப்படின்னு எல்லாருமே வெறுத்து போய் சொல்கிற அளவுக்கு அவருடைய வருகை அமைந்தது. வந்த இடத்தில் ஒவ்வொரு இடத்திலும் வந்து தமிழர்கள், தமிழ் இதையெல்லாம் வந்து தன்னுடைய ஓட்டு பிச்சைக்காக அவர் பயன்படுத்தி கொண்டார். இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்க என்பதற்காக தமிழர்களை பற்றி உயர்வாக பேசுவது, தமிழ் மொழியை பற்றி பேசுவது, இதையெல்லாம் பேசினாரே தவிர அவருக்கு உண்மையில் தமிழ் மக்கள் மீது துளி அளவு கூட அக்கறை இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்தோம். ஏன்னா அதற்கு 2 மாதத்துக்கு முன்பு தான் இந்த தமிழகம் இதுவரை காணாத மிகப்பெரிய பேரிடரை சந்தித்தது மழை மூலமாக. அந்த பேரிடரில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு இழப்பாக அமைந்தது. தமிழகத்தின் உள்கட்டமைப்பு சரிந்தது. தமிழ் மக்களின் வாழ்வாதாரமே வந்து பரிதாபத்துக்குரியதாக மாறிப்போனது இந்த 2 மழை, பெருவெள்ளம் இதனால் ஏற்பட்ட சேதங்களினால். ஆனால் இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட நிவாரண நிதியாக தரவே இல்லை. உண்மையில் இந்த மக்கள் மீது அக்கறை உள்ள பிரதமராக இருந்திருந்தால் தேர்தலுக்கு முன், தேர்தல் அறிவிப்பதற்கு முன் இந்த தமிழகம் எவ்வளவு தொகையை கேட்டிருந்ததோ அதில் ஒரு குறிப்பிட்ட அல்லது கணிசமான தொகையை தமிழக மக்களின் நிவாரண நிதிக்காக கொடுத்துவிட்டு அவர் இங்கே தமிழ்நாட்டுக்குள் வந்திருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் மோடி அந்த அளவுக்கு நல்ல மனதுக்கு சொந்தக்காரர் இல்லை. அதனால்தான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து அவர் 8 முறை வருகை தந்தார். பொய்களை அவிழ்த்து விட்டார். தமிழ் மக்கள் ஏமாளிகள் என்ற நினைப்பில் அவ்வளவு பொய்களையும் அவிழ்த்து விட்டுட்டாரு. இங்கே தேர்தல் முடிந்த அடுத்த நாளே வந்து அவர் இங்கே வர்றது நின்று போச்சு. தேர்தல் முடிந்த அடுத்த நாளிலிருந்தே பிரதமர் மோடியின் வருகை தமிழ்நாட்டு பக்கம் இல்லை. இன்னொன்று, தமிழ்நாட்டை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, தமிழ் மக்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அதை அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
இந்த தேர்தல் பரப்புரையினுடைய இரண்டாம் கட்டத்திலிருந்தே அவர் மதவெறி பிரச்சாரத்தை மிக தீவிரமாக மேற்கொண்டார். முஸ்லிம்களை பற்றி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேவலமாக அவர் பேசினார். அவர் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் சொத்துக்களை எல்லாம் முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடும், உங்கள் தாலியை அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்றெல்லாம் கேவலமாக பேசினார். அடுத்து இன்னொரு கட்ட தேர்தல், எந்த பிரதமராக இப்படி பேசியிருப்பாங்களா பாருங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இப்போது அவர்கள் கட்டியிருக்கிற ராமர் கோயிலை இழுத்து மூடுருவாங்களாம், இல்லைன்னா புல்டோசர் வச்சு தகர்த்துருவாங்களாம். யாராவது அதை செய்வாங்களா? எந்த அளவுக்கு இந்த பாபர் மசூதி என்கிற சின்னத்தை இடித்து அழித்து தகர்த்தவர்கள் யார்? இந்த பாஜகவினர் தான். அவங்க புத்தி தான் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நினப்பில் மோடி வந்து இதை திரும்ப திரும்ப சொன்னார். அடுத்த கட்ட தேர்தல் வந்தது. அதாவது ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் அவரது பேச்சு இழிவு நிலையின் அடுத்த கட்டத்துக்கு தான் போகுது. அதாவது ஒஸ்ட்டு, அதை விட இன்னும் ஒஸ்ட்டு, அப்படி தான் வந்து அவருடைய பேச்சு பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்கிறேன். அடுத்த கட்ட பிரச்சாரம் உத்தரப்பிரதேசத்தில் சொல்கிறாரு, தமிழர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் உத்தரப்பிரதேசத்தை கேவலமாக பேசுகிறாங்க, வட இந்திய மக்களை கேவலமாக பேசுகிறாங்க. அதாவது வடக்கு தெற்கு என்ற பேதத்தை இன்னும் அதிகரிக்கிறார் பிரதமர் மோடி. தமிழர்களை பற்றி அத்தனை கேவலமாக அங்கே பேசுகிறார். இவர்களுக்கா உங்கள் ஓட்டு, இந்த தமிழர்களை ஆதரிக்கிற காங்கிரஸ் கட்சிக்கா ஓட்டு என்றே வெளிப்படையாக கேட்கிறார். காங்கிரஸ் கட்சி தமிழர்களை ஆதரிக்குது அல்லது தமிழர்கள் காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறாங்க, இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. இப்போது தேர்தலுக்கு இங்கே ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அதே போல் இங்கே அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுக்கு என்ன ரிசல்ட் வருன்றது அவங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால் இவங்களை இதுக்கு மேலே எதுக்கு இவங்களுக்கு மரியாதை அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் போய் தமிழர்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தரக்குறைவாக பேசினார். கடும் கண்டனங்களுக்கு உள்ளானார். அப்படியே அடுத்த கட்டம் வருது தேர்தல். அடுத்த கட்ட தேர்தலில் ஒடிசாவுக்கு வராரு. அங்கே கேவலத்தின் உச்சம்னா இதுதான். தமிழகம் என்பது இந்தியாவில் இருக்க ஒரு மாநிலம், தமிழ்நாடு என்பது இந்தியாவின் பிரிக்க முடியாத ஒரு அங்கம். சொல்லப்போனால் பிற மாநிலங்களை விட இந்த இந்தியாவை மிகவும் நேசிக்கிற, இந்த இந்தியாவின் நலனுக்கு அதிக பங்களிப்பை தருகிற, இந்திய பொருளாதாரத்துக்கு அதிக அளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணுற மாநிலம் எதுன்னா இந்த தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டை அந்த அந்த பிரிவினைவாதம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறார் பாருங்க. இந்த ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறார். தமிழர்களை திருடன் அப்படின்னு சொல்கிற, வெளிப்படையாக கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே தமிழர்களை திருடர்கள் அப்படின்னு சொல்கிறார். ஒடிசா மாநிலத்தினுடைய பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் இருந்தால் என்ன நடந்துவிடும்? தமிழர்கள் போய் அந்த பொக்கிஷத்தில் இருக்கிற மொத்தத்தையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு வர போகிறாங்களா? அல்லது தமிழ்நாடு அரசு அதை செய்ய போதா? எந்த அர்த்தத்தில் இந்த இந்த மோசமான ஒரு பழியை இந்த மோடி அவர்கள் தமிழர்கள் மீது சுமத்துகிறார் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பூதாகரமாக நிற்கிது. நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்காரு. இந்த மாதிரி கேவலத்தை இதுவரைக்கும் எந்த பிரதமரும் செய்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேவலத்தின் உச்சத்துக்கு போயிட்டீங்களே அப்படிங்கிறத MK Stalin பதிவு பண்ணியிருக்கார். இதில் என்ன ஒரு பெரிய கேவலம்னா, பிரதமர் மோடியோட இந்த அருவருக்கத்தக்க பேச்சை இதே தமிழர்கள் என்று சொல்லிக்கொள்கிற அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணாமலை என்கிற ஒரு அறவைக்காடும், எல் முருகன் அப்படிங்கிற ஒரு இடிய இவர் சொன்னார் பாருங்க, டிஆர் பாலு, உனக்கு ஒன்றுமே தெரியாது இடியட் அப்படின்னார. கிட்டத்தட்ட அதுதான் அவருடைய நிலைமை. எதுவுமே தெரியாமல் மோடியினுடைய பேச்சுக்கு வக்காலத்து வாங்குறாங்க. இந்திய அரசியலமைப்பை பொறுத்தவரை இந்த இந்தியாவுக்குள் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, ராஜஸ்தானிலிருந்து மிசோரம் வரை, மணிப்பூர் வரை, எந்த மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் எந்த நாட்டினுடைய எந்த மாநிலத்திலும் தேர்தலில் நிற்கலாம், பதவிக்கு வரலாம், ஆட்சியை நடத்தலாம். அந்த அதிகாரத்தை, அந்த உரிமையை நமது இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு இந்தியருக்கும் கொடுத்துருக்கு. இங்கே இருக்கிற அந்த அறவேக்காட்டு பாஜக அரசியல்வாதிகள் விளக்கம் சொல்கிறாங்க, ஒடிசாவினுடைய அதிகாரம் மொத்தம் ஒரு தமிழர் கையில் இருக்குது. யார்? பாண்டியன் ஐஏஎஸ் கையில் இருக்கான். அதனால் அவரை மனசில் வச்சுக்கிட்டு தான் மோடி இப்படி பேசினாருன்னு புதுசாக விளக்கம் சொல்கிறாங்க இந்த விளக்கெண்ணைங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். பாண்டியன் ஐஏஎஸ் அவர்கள் எவ்வளவு சாதனைகளை ஒடிசா மாநிலத்தில் செய்திருக்கிறார் தெரியுமா? ஒரு ஒடிசாவில் பிறந்த ஒரு ஒடிசாவாதி செய்யாத அத்தனை சாதனைகளுக்கும் சொந்தக்காரராக பாண்டியனை பார்க்குறாங்க அங்கே இருக்கிறவங்க. அதனால தான் அந்த மாநிலத்தின் முதல்வர் பாண்டியனை வந்து விருப்ப ஓய்வு பெற வச்சு அந்த மாநிலத்தின் மிகப்பெரிய ஒரு உயரிய பொறுப்பை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் தான் வந்து அவருடைய வழிகாட்டுதல், அவருடைய அறிவுரைகள் இல்லாமல் எதுவுமே நடக்காதுன்ற அளவுக்கு அந்த ஒடிசா மாநிலத்தின் ஆட்சி பொறுப்பு அத்தனை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டுக்கும் ஒடிசாவுக்கும் கூட கலாச்சார ரீதியாக, நட்பு ரீதியாக மிக இணக்கமான ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த நேரத்தில் இந்த பிரிவினைவாதத்தை பேசியிருக்கார் மோடி. இதைவிட ஒரு மோசமான அற்பத்தனமான ஒரு அரசியல் பிரச்சாரத்தை எந்த தேர்தலிலும் பார்த்ததே இல்லை. இதில் இன்னும் கொடுமை என்னென்னா, இது அத்தனை அசிங்கத்தையும் அமைதியாக கை கட்டி வாய் மூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் என்கிற மகா மட்டமான ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் எத்தனை தேர்தல்களை நாம் பார்த்துருக்கோம், எந்த தேர்தலிலுமே ஒரு தேர்தல் ஆணையம் என்பது இந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு அடிமையாக நடந்து கொண்டதை நம்ம பார்த்ததே இல்லை. இந்த மோடிக்கு அடிமையாக, மோடிக்கு சேவகம் செய்வதே தங்களுடைய பிரதான தொழில் அப்படின்னு இந்த தேர்தல் ஆணையம் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்திடம் ஒரு புகாரை கொண்டு போனால் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, மோடி இப்படி தப்பாக பேசுகிறாரு, இதை என்னன்னு பாரியான்னு சொன்னால் உடனே ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ஏன்டா ராகுல் காந்தி அதை பேசுகிறாரு, ராகுல் காந்தியை மத வெறுப்பை பேசுகிறாரு, மோடி மத வெறுப்பை, இன வெறுப்பை, பிராந்திய வெறுப்பை தூண்டி விடுறாரு.
வெளிப்படையாக தூண்டுறாரு. ஆனால் ராகுல் காந்தி செல்லும் இடமெல்லாம் மக்களிடம் அன்பை மட்டுமே அவர் வந்து போதிக்கிறார். அன்பாக இருப்போம், நட்பாக இருப்போம், நமக்குள்ள பிரிவினை வேணாம், இன மோதல் மத மோதல் வேணாம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அவர் அன்பை பரப்பிக்கிட்டு இருக்காரு. அந்த மனிதருக்கும் நோட்டீஸு, மோடிக்கு நோட்டீஸ் அனுப்ப சொன்னால் ராகுல் காந்திக்கு நோட்டீஸு. இது எந்த அளவுக்கு கேவலமான ஒரு தேர்தல் ஆணையம் என்பதற்கு இதை விட ஒரு சாட்சி தேவையில்லை. எனக்கு தெரிந்து அரசியல் தலைவர்கள், மூத்த IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் அல்லது சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேருமே ஒருமித்து குற்றம் சாட்டுவது இந்த தேர்தல் ஆணையத்தை தான். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்குது. இந்த பாஜக அரசு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் மற்ற எல்லோரையும் விட, ஏவன் பாஜகவினரை விட தேர்தல் ஆணையத்துக்கு தான் அதிக ஆர்வம் இருக்குது. அதுக்காகவே வந்து அவங்க தேர்தலில் பதிவான வாக்குகளை முன்னுக்கு பின் முரணாக மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. திடீர்னு 4 கட்ட 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, இப்போ தான் வந்து தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதற்கு முன்பு எப்பாவது நம்ம இப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? இதற்கு முந்தைய தேர்தல்களில் தேர்தல் ஆணையம் என்பது தேர்தல் வாக்குப்பதிவு நடந்த அன்று இரவே வந்து தெளிவாக அந்த சதவீதத்தை சொல்லிடும், அல்லது அடுத்த நாள் காலையில் தெளிவாக செய்தி நமக்கு எல்லாருக்குமே வந்துடும். ஆனால் தேர்தல் முடிந்த ஒரு மாதம் கழித்து கூட இன்னும் முன்னுக்கு பின் முரணாக தேர்தலில் பதிவான வாக்குகளை பற்றி இந்த தேர்தல் ஆணையம் பொய் சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த முறை என்ன சொல்கிறான்னா, தேர்தலில் பதிவான அன்று இருந்த வாக்குகளை விட 1 கோடி வாக்குகள் அதிகமாக, 1 கோடிக்கு மேலே வாக்குகள் அதிகமாக பதிவானதாக இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுது. இப்போது முதல்கட்ட தேர்தலில் ஒரு 70% வாக்குப்பதிவு அப்படின்னா, அடுத்த கட்ட தேர்தலில் ஒரு 70%, இந்த மாதிரி ஒரு 4 கட்ட தேர்தலில் பதிவாகி இருக்குது. இந்த வாக்கு சதவீதம் அப்பப்போ சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ சொன்னதெல்லாம் வந்து எக்ஸாக்டான ஃபிகர் இல்லை, இப்போ சொல்கிறது தான் உண்மையான அந்த புள்ளி விவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவரத்தை சொல்கிறான். அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா, அவன் முதல்ல சொன்னான் பாருங்க, அதை சொன்னதை விட 17%, 5% 17% வரை அதிகரித்து சொல்லப்படுகிறது. அப்போ இந்த அதிகரித்து சொல்லப்படுகிற அந்த வாக்குகள்லாம் யாருக்கு போகுது? இந்த வாக்குகள் எப்படி வந்து அந்த வாக்கு எந்திரத்தில் பதிவாகி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. எந்த மாநிலத்திலாவது கை சின்னத்துக்கு வாக்களித்தால் 2 வாக்குகள் விழுற மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த பல மாநிலங்களில் குற்றச்சாட்டு என்னென்னா, தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரத்தில் எந்த சின்னத்தை தொட்டாலும் அது பாஜகவுக்கு 2 வாக்குகளாக விழுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக முன் வச்சிருக்காங்க. ஆக இந்த 1.5 கோடி வாக்குகள் என்பது இப்படி பதிவானதா, இந்த மாதிரி முறைகேடாக பதிவானதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இன்றைக்கி எல்லோருமே முன் வச்சிருக்காங்க. எந்த கேள்விக்குமே இந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவே இல்லை. குறிப்பாக இது உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்காக, பெரிய வழக்காக நிற்குது. அங்கு தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அவர்கள் தலையில் சம்மட்டியால் அடிப்பது போல அவர் கேள்வி கேட்குறாரு. ஆனால் கல்லூலி மங்கன் மாதிரி அமைதியாகவே இருக்குது இந்த தேர்தல் ஆணையம். காரணம், இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற அத்தனை பேருமே பாஜகவை அனுதாபிகளாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த 3 IAS அதிகாரிகளும் மோடியின் அடிமைகளாகவே வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து எதையுமே வந்து கண்டுக்காமல் இந்த பாஜக திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை மட்டுமே கவனத்தில் கொண்டு செயல்படுவதாகத்தான் எல்லோருமே பார்க்கிறார்கள். இது நிச்சயம் இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக நிற்கிறது. இதை எப்படி இந்த உச்சநீதிமன்றம் ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது. இன்னொன்று, பிரதமர் அப்படிங்கிற பதவியை இந்த அளவுக்கு சிறுமைப்படுத்திய ஒரு மனிதரை இந்த இந்திய வரலாறு இதுவரை பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு மோசமான இந்த மோடி என்பவர் மீண்டும் இந்தியாவினுடைய தலைமை பதவிக்கு ஒரு காலம் வந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்திய மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஆர்வமுள்ள இந்திய மக்கள் அனைவருடைய கோரிக்கையாகவும் விருப்பமாகவும் வேண்டுதலாகவும் இருக்கிறது.